கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சிஎஸ்ஐ சபை தேர்தல் பற்றி ரெண்டு பதிவுகள் இதற்கு முன்பதாக பதிவிட்டிருந்தேன். ஒருவேளை பார்க்காதவர்கள் அதை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இன்னொரு காரியம், இந்த சிஎஸ்ஐ சபைகளிலே ஊழியம் செய்கிற ஊழியக்காரருடைய பங்கு இதிலே முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதபடினால் அதற்கான ஒரு பதிவையும் வெளியிட வேண்டும் என்று ஒரு சிலர் கேட்டார்கள். என்னுடைய மனதிலும் ஒரு உணர்வு இருந்தது. ஆனால் ஒரு சகோதரர் இவ்விதமாக என்னிடத்துல சொன்னார், நீங்கள் எப்படி பதிவு போட்டாலும் சரி, இவர்கள் திருந்த போகிறது இல்லை, எலெக்ஷன் நிற்க போகிறதும் இல்லை. ஏனென்றால் பெரும்பான்மையான மக்கள் அந்த மனநிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அதையும் உண்மைதான். ஏனென்றால் நாம் சொல்லுகிறதினால் மாறிவிடுவார் என்பதல்ல. அதனால தான் நான் சொன்னேன், இதுல உண்மையாய் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த பதிவிட்டேன். அப்போது என்னுடைய மனதிலே ஒரு வசனத்தை ஆவியானவர் உணர்த்தினார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஏழு வரைக்கும், கலக வீட்டாராகி அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி, தங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி உண்டென்கிறதை அவர்கள் அறிய வேண்டும். மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம். நெருஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும், நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு. அவர்கள் கலக வீட்டார். கலக வீட்டாராகி அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி, நீ என் வார்த்தைகளை அவருக்கு சொல்லு. எல்லாரும் எல்லாத்தையும் கேட்க போறதில்லை. ஆனால் கர்த்தர் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் வேதத்தின் சத்தியம் என்ன என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதற்காக அதை பேச வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசுவும் அப்படி பேசியிருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில இதுல ஊழியம் செய்கிற ஊழியர்களுக்காக, அதாவது குருமார்களாக இருந்தாலும் சரி, சபை ஊழியர்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்துல இந்த திருச்சபையிலே மிஷினரிகளால் பாடுகளுக்கு நடுவிலே தியாகத்துக்கு நடுவிலே உருவாக்கின இந்த திருச்சபையில ஊழியம் செய்கிற ஊழியக்காரருடைய பொறுப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்கள் அறிய வேண்டும், தங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. முதலாவது, ஊழியர்கள் என்றால் யார், நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முதலாவது அறிந்திருக்க வேண்டும். அதாவது ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க நாட்டின் அதிபராக இருந்தபோது ஒரு முறை அவருடைய பாலிய நண்பர் அவரை சந்திக்க வந்தார். அந்த ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய பாலிய காலத்திலே இளமையிலே ரொம்ப கஷ்டப்பட்டவர். அவரை பற்றி கூட அவருடைய தகப்பனார் ஒரு செருப்பு தைக்கிறவர், செருப்பு செய்கிறவர் என்று கூட ஒருவர் கேலி செய்ததாக ஒரு பதிவு உண்டு.
இப்பொழுது ஒரு அதிபரான உடனே அந்த இளம் நண்பர் பார்க்க வரும்போது, இளமையிலே இருந்த நபர் பார்க்க வரும்போது இருவரும் பழைய நினைவுகளை பேசிக் கொண்டிருந்தார்கள். முடிவிலே ஆபிரகாம் லிங்கன் கேட்டார், சரிப்பா, என்னுடைய பாலிய சிநேகிதன், உனக்கு என்ன தேவை இருக்கிறது? இப்பொழுது நான் நாட்டின் அதிபராக இருக்கிறேன், கேள், தயங்காமல் உதவி கேள், செய்கிறேன் என்று சொன்னாராம். அப்பொழுது அவர் சொன்னார், எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு என்று சொன்ன உடனே ஆபிரகாம் லிங்கன், சரி நான் உனக்கு வேலை தருவேன், ஆனால் இதற்கு முன்பு நீ என்ன வேலை செய்தா என்பதை சொன்னால் அதற்கு ரிலேட்டடா, அதற்கு தொடர்பா ஒரு வேலை எனக்கு தர முடியும் என்று கேட்டார். அப்பொழுது அந்த நண்பர் சொன்னார், நான் இதற்கு முன்பு ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்தேன்னு சொல்லி. இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஆபிரகாம் லிங்கன் இருக்கையை விட்டு அப்படியே எழும்பிட்டாராம். எழும்பி சொன்னார், எப்பா, நான் எனக்கு என் அரசாங்கத்தில் எவ்வளவு பெரிய வேலைனாலும் தர முடியும், ஆனா நீ முன்பு செய்த வேலைக்கு அது ஈடாகாது. நான் தருகிற வேலை மனிதனுக்கு அது கீழ் செய்கிறது, அதாவது உனக்கு அதிகாரி மனிதராய்த்தான் இருப்பார்கள். ரெண்டாவது, இந்த வேலை உலகத்தோடு முடிவு பெறுகிற வேலை. ஆனால் நீ முன்பு செய்த வேலை இந்த உலகத்தையே உண்டாக்கிய அண்ட சராசரங்களையும் படைத்த தேவாதி தேவனுக்கு செய்த பணி, அது இந்த உலகத்தோடு முடிவடையாது, நித்தியத்துக்குரியது. ஆகவே அந்த வேலைக்கு சமமான வேலை என்னிடத்துல இல்லை என்று சொன்னாராம். ஒரு அதிபர் கர்த்தருடைய ஊழியத்தை எந்த அளவுக்கு மேன்மையாக எண்ணிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே ஊழியர்களாகிய நாம் ஆண்டவருடைய பிரஜைகள், தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம் என்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்போ தேவனை சார்ந்துதான் நாம் இருக்க வேண்டும். இந்த பெரிய ஊழியத்தை, பெரிய வேலையை, பெரிய ஒரு எஜமானுக்கு செய்கிற ஊழியமாக இருந்தால் நாம் எப்படிப்பட்ட நிலையில இருக்க வேண்டும் என்பதையும் உணர வேண்டும். நான் தான் கடந்த செய்தியிலேயே ஒரு ஊழியக்காரனாலும் சரி, மே மெம்பரா வந்தாலும் சரி, அவருடைய தகுதி என்ன என்பதை ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும், தீத்து ஒன்றாம் அதிகாரம் ஆறிலிருந்து ஒன்பது வரைக்கும் நான் வாசித்து காண்பித்தேன். அப்போ அதை திரும்ப திரும்ப நம்ம வாசிக்கணும். இதான் நம்முடைய குவாலிஃபிகேஷன். இந்த தகுதியில இருந்தாதான் கர்த்தர் பக்கம் நிற்க முடியும். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஊழியம் எப்படிப்பட்டது என்பதை பேதுரு தெளிவாக எழுதுகிறார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. ஆஹ் உங்களில் மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாயிருக்கிற நான் புத்தி சொல்கிறது என்னவெனில், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே பவுல் தீமோத்தேயுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். உன் இளமையை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பில் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. அப்ப நம்மளுடைய ஊழியம் வந்து இந்த உலகத்தை சார்ந்து ஒரு ஆதாயத்துக்காக அப்படி இருக்கக்கூடாது. நாம் அவர்களுக்கு மாதிரியாக இருந்து கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செய்ய வேண்டும். அதனாலதான் பவுல் ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழு சொல்கிறார், பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடி என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று சொல்லி. ஆகவே நம்முடைய ஊழியத்தினுடைய பிரதான நோக்கம் ஆண்டவரை பிரியப்படுத்த வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும். மனுஷனை பிரியப்படுத்துவதற்கோ மனுஷனுக்கு அடிமையாயோ மாறிவிடக் கூடாது என்பதை கவனமாக சொல்கிறார். அதனாலதான் கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பவுல் என்ன எழுதுகிறார் பாருங்கள். இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்தினா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. அப்ப மனுஷரை எந்த விதத்திலும் பிரியப்படுத்துறதுக்காக கர்த்தருடைய வழியை விட்டு சத்தியத்தை விட்டு நம்ம விலகிவிடக்கூடாது. அப்போஸ்தலர் பேதுரு சீஷர்களை கூப்பிட்டு அன்றைக்குள்ள யூதர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க கூடாது என்று அவர்களை மிரட்டுகிறார்கள். அப்போது அவர்கள் என்ன சொல்றார் பாருங்கள். அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாயிருக்குமோ என்று நீங்கள் நிதானித்து பாருங்கள். அப்போ ஒரு மனுஷன் வந்து நமக்கு தவறான காரியத்தை சொல்லும் போது நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும்படிதான் உறுதியாய் நிற்க வேண்டும். அதனாலதான் யாக்கோபு ஒரு எச்சரிப்பு எழுதுகிறார். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல, என் சகோதரரே, அதிகமான ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகராகாதிருப்பீர்களாக. அப்போ ஒண்ணு, ஊழியத்தை நம்ம கர்த்தருக்கு பிரியமா செஞ்சா ஆசீர்வாதம், செய்யலைன்னா பெரிய ஆக்கினை வரும் என்பதை வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. இந்த அடிப்படையில இன்றைக்கு இப்படிப்பட்ட ஊழியத்தில் இருக்கிற நாம் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே நம்மை ஆராய்ந்து நிதானித்து பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் ஆக்கினைக்கு தப்ப முடியாது என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு இந்த தேர்தல் நேரத்தில் நாம் முந்தி செய்தில சொன்னது போல எந்த விதத்திலும் குருப்பீசத்துக்கு, அதாவது ரெண்டு குறுப்பாய் நிற்கிறவர்களுக்கு நாம் ஒரு குறுப்புக்கு சைடாக ஆதரவு கொடுக்கவோ, மறைவானாலும் சரி நேரடியானாலும் சரி, நாம் ஆதரவாக இருக்கிறோம் என்ற நிலை இருக்கக்கூடாது. கர்த்தர் பகுதியில் நின்று ரெண்டு பக்கத்தில் இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டி ரெண்டு பேரையுமே நம்ம எப்படி போட்டி போடாம ஒரு ஏகமனதா எடுப்பதற்கு தான் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லது ஒரு முடியாத இடத்துல சீட்டு போட்டு எடுப்பதற்கு தான் முயற்சி செய்ய வேண்டும் ஒழிய எந்த விதத்திலும் தேர்தலுக்கு போட்டி போடுவதற்கு நாம் ஊக்கப்படுத்தவோ ஆதரவு கொடுப்பதோ ஒரு குரூப்பில் சேர்ந்து செயல்படுவதோ தேவனுக்கு மிக மிக வேதனையான காரியம், துக்கமான காரியம். அதை நான் ரெண்டு செயல தெளிவாக சொல்லிட்டேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி நம்ம ஊழியக்காரர் இருந்தனா நிச்சயமா பெரும்பாலான சபைகளிலே அந்த பிரச்சனை தவிர்க்கப்படும். அப்ப நம்ம முன்மாதிரியா இருக்கணும். இன்னைக்கு குருமார்களுடைய தேர்தலை கூட எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கிளர்ஜிக்கல் செக்ரட்டரியை தேர்ந்தெடுக்கணும்னா அவங்க இப்படி ஏக மனதா எடுத்துட்டு சபையில வந்து போதிக்கலாம். நான் பாருங்க, நாங்க உங்களுக்கு முன்மாதிரியா எடுத்துட்டோம், அப்ப நீங்களும் அப்படி செய்யுங்கன்னு. ஆனா அங்கேயே போட்டி வரும்போது அவர்கள் அதை போதிக்க முடியாதவர்களாய் மாறிவிடுவார்கள். இதெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இதற்கு கர்த்தர் பக்கம் நிற்கிற அநேக ஊழியர்கள் தைரியமாக எழும்ப வேண்டும். நான் ஒரு ரெண்டு என்னுடைய சாட்சியை சொல்லிவிட்டு இந்த செய்தியை முடிக்கிறேன். ஒரு முப்பத்தோரு வருடங்களுக்கு முன்பதாக நான் ஒரு சபையில இதே மாதிரி ஊழியக்காரராய் போக வேண்டிய நிலை வந்தது. ஏற்கனவே நான் போறதுக்கு முன்னதாகவே அந்த சபையில ரெண்டு குரூப்பு இந்த எலெக்ஷன்ல ஆரம்பிச்சது, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகும் தொடர்ந்து சண்டை போட்டு போலீஸ் கேஸ் வரைக்கும் இருந்த ஒரு சபை அது. நான் புதிதாக வேறு ஒரு நிலையில மாற்றப்பட்டு அங்கே வந்தேன். அப்போ அவங்க என்ன ஊழியத்துக்கு ரொம்ப கூப்பிட்டாங்க. எனக்கும் அதுக்குள்ளே போய் செய்ய விருப்பம் இல்லை. அந்த குருவானவர் கூட என்கிட்ட சொன்னார், தம்பி இப்போ அங்கே இருக்கிற நிலையில நீங்கள் உள்ளே போய் இருந்தால் சமாளிக்க முடியுமான்னு தெரியல அப்படிலாம் சொன்னார். ஆனால் நான் ரொம்ப ஜெபித்த போது கர்த்தர் தெளிவாக அங்கே போகணுங்கிறது வசனத்தின் மூலம் நடத்தினார். நானும் தைரியமாக போயிட்டேன். ஆனால் அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரிந்தது அந்த ரெண்டு குரூப். ஆனாலும் நான் ஒவ்வொரு நாளும் எந்த குரூப்புக்கு ஆட்கள் வந்தாலும் வசனம் என்ன சொல்லுறது அதை தான் அவங்ககிட்ட சொல்லுவேன். ஏன் நீங்கள் இப்படி செஞ்சிருக்கலாமே, இதை இப்படி விட்டு கொடுத்துருக்கலாமே, வேதவசனம் அப்படி தானே சொல்லுது. இப்படியே அவரிடத்தில் பேச பேச ஒவ்வொரு வார செய்தியிலையும் இதை குறித்தே நான் பேச ஆரம்பித்தேன். ஏன்னா கர்த்தருக்குள்ள நம்ம நிற்கும் போது கர்த்தர் நம்ம பக்கமாக இருந்து செயல்படுகிறவர். இப்படியே நடந்தது. அது கொஞ்சம் கிறிஸ்தவர்கள் அல்லாத ஊர். அந்த செய்தியை கேட்ட மற்றவர்கள் கூட இவர்களை பார்த்து, நீங்க இப்படிலாம் போதனை போதிக்கிறார, ஒரு இளம் பையன் வந்து நீங்க இப்படிலாம் சண்டை போடுறீங்களேன்னு கூட அவங்ககிட்ட பேசியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். இப்படிப்பட்ட காலங்களில் கொஞ்ச நாள் போயிட்டு அப்போ ஒரு அவங்க வந்து ஒரு பிரதிஷ்டை பண்டிகை ஏதோ ஒன்று ஆசரிக்கிறதுக்கு முன்பதாக ஒரு உபவாசம் வைக்காங்க அந்த சபையில். எனக்கு அதுதான் முத முறை. அப்போ வந்து இந்த உபவாச ஜெபம் இது நம்ம நடத்திட்டு தான் அந்த பண்டிகை நடத்தணும் அப்படின்னாங்க. அந்த உபவாச ஜெபத்தன்னைக்கு ஆண்டவர் என்னை ரொம்ப பாரப்படுத்தினார். அதனால நான் அன்னைக்கு நிறைய பேர் ரெண்டு குரூப்பில் உள்ளவங்களும் சர்ச்சில் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. நான் அப்போ அந்த முன்னால் நின்று முதல்ல சொன்னேன், உங்கள் எல்லாரும் விட நான் வயசுல குறைஞ்சவன் தான். ஏன்னா என்னை விட வயசுல கூடவங்க இருக்கீங்க, என்னை விட படித்தவங்க நிறையா இருக்கீங்க, என்னை விட வசதி உள்ளவங்க இருக்கிறீங்க, என்னை விட பதவியில் இருக்கிறவங்க எல்லாமே இருக்கீங்க. எந்த நிலையிலும் உங்களோடு நான் குறைவுள்ளவன். ஆனால் இப்பொழுது நான் இருக்கிற இடம் கர்த்தருடைய ஊழியக்காரன் என்ற ஒரு அங்கீகாரத்தில் நிற்கிறேன். இந்த நிலையில பார்க்கும்போது நான் பேசுகிறதை நீங்கள் அந்த அடிப்படையிலே பார்க்கக்கூடாது. எல்லாருமே நீங்க கர்த்தருடைய சத்தத்தை கேட்க தான் வந்திருக்கீங்க. ஆகவே கர்த்தருடைய ஊழியக்காரன் என்ற ஒரு கண்ணோட்டத்திலே நீங்கள் என்னை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா அவங்ககிட்ட சொன்னேன்.
இந்த ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தை எடுத்து தான் அந்த அன்னைக்கு அந்த பாடமாகவே நான் வாசித்தேன். உங்களுக்குள்ள ஒரு வழக்கு இருந்தால் நீங்கள் ஏன் அங்கே போறீங்க இங்கே போறீங்க? தேவம் வேதம் தெளிவாக சொல்கிறது, சகோதரனோடு சகோதரன் வழக்காடுகிறான், அவிசுவாசிகளுக்கு முன்பாக அப்படி செய்கிறான். நீங்கள் ஒருவரோடு வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. இப்படியெல்லாம் அந்த வசனத்தை வாசித்துட்டு இந்த ரெண்டு குரூப்பா நீங்க இந்த ஆலயத்துக்குள்ள இருந்துட்டு பிறகு போய் பண்டிகை கொண்டாடுனா ஆண்டவர் ஒரு நாளும் விரும்ப மாட்டார். ஏனென்றால் ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற பண்டிகையை நான் அருவருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அதனால வேத வசனம் அப்படி தெளிவாக நமக்கு சொல்கிறது. நம்ம அந்த நிலையில ஜெபிச்சாலுமே ஆண்டவர் கேட்க மாட்டேன் என்று சொல்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நான் அப்படியே வாசித்து காட்டினேன். எனவே இந்த நிலையை விட்டு நாம் மாற வேண்டும். இப்ப வந்து நீங்க அவன் தப்பு பண்ணான், இவன் தப்பு பண்ணான், இப்படி பண்ணான் அப்படிங்கிற நிலை இருக்கக்கூடாது. இப்ப ஆண்டவர் சமூகத்துல எல்லார்ட்டையும் குறைகள் இருக்கிறது. இப்ப நம்ம குறைய உணர்ந்து ஆண்டவரத்துல நம்ம எல்லாருமே ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருக்கு இன்னைக்கு ஒப்பு கொடுத்து நம்ம மனம் திரும்பாம இந்த பண்டிகை கொண்டாடுற அர்த்தம் இல்லைன்னு அப்படி சொல்லிட்டு இப்ப நம்ம ஜெபிக்க போறோம்னு நம்ம ஜெபிச்சோம். உண்மையிலேயே அன்றைக்கு ரெண்டு குரூப்பில் இருந்தவங்களும் தங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், ஒரு இருபத்தைந்து பேர் இருக்கும் ஜெபம் பண்ணாங்க. அதுல ஒரு பெரிய ஊழியக்காரர் கூட உண்டு. அவர் இங்கே உள்ளவரில் சென்னையில் இருக்கிறவர், புத்தகங்கள்லாம் எழுதினவர், இன்றைக்கு மரித்து விட்டார். அவரும் கூட ஆண்டவரே இதுல எனக்கும் பங்கு உண்டுன்னு ஜெபம் பண்ணார். உண்மையிலே அந்த ஜெபம் முடிஞ்சுது. வெளியே போன ஆண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்தாங்க. அடிபடி போட்ட பெண்கள் ஒவ்வொரு வீடா போய் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவானாங்க. அதன் பின்பு அந்த போலீஸ் கேஸே இல்லாம போச்சு. உண்மையிலேயே நான் அன்றைக்கு கண்டது இது வரைக்கும் பார்க்கல. ஆண்டவர் சொல்கிறார், பெரிய பெரிய அற்புதங்களை விட ஒரு பாவி மனம் திரும்போது சந்தோஷம். அப்போ இதுக்கு காரணம் என்ன? நமக்குள்ள ஒரு ஒரு வைராக்கியம், அந்த சபை பாழ்பற்றக்கூடாது, பிரிவினை வந்துடக்கூடாது, ரட்சிக்கப்படாதவங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும், ரட்சிக்கப்பட்ட மக்களை பிரிவினைக்கு இடம் கொடுக்காதபடி செய்ய வேண்டும் என்ற ஒரு பாரம் நமக்குள்ள இருந்தால்தான் இதை செய்ய முடியும். அன்பானவர்களே, இன்றைக்கு ஊழியர்களாகிய உங்கள் ஒவ்வொருவருடைய மனதையும் நீங்கள் தொட்டு பாருங்கள். ஏதாவது ஒரு விதத்துல ஆண்டவரே நான் இந்த பிரிவினைக்கு காரணமா இருக்கிறேனா, இருந்தேனா, மறைமுகமா இருந்தேனா, நேர்மையா இருந்தேனா, இன்னைக்கு நம்ம அறிக்கை செஞ்சு மனம் திரும்பணும். முதலாவது ஊழியர்கள் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள தெளிவா இருக்கணும். ரெண்டாவது, நாம் கர்த்தரோடு அனுதினமும் ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். மூன்றாவது, இந்த வேத வசனத்தை தெளிவாய் அறிந்து வேத வசனத்தின் அடிப்படையிலேயே எல்லாரோடும் பேசுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்கிறது, ஆசாரனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தருடைய தூதன். அப்ப நம்ம அந்த வேத வசனத்தை அறிஞ்சு கர்த்தர் பக்கம் நின்னோம்னா நிச்சயமா நம்ம மூலம் ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய முடியும்.
ரெண்டாவது, இந்த தேர்தல் என்பதை நாம் வெறுக்கிறவர்களாய் அல்லது அது இல்லாமல் செய்கிறவர்களே முதலிடம் வகிக்க வேண்டும். நான் போன செய்தியிலே சொன்னேன், ஒரு பாஸ்டேட் அளவில் எங்களை தேர்ந்தெடுத்து விட்டாங்க. அப்போ கவுன்சில் அளவில் போகும்போது அங்கே எலெக்ஷன் நடக்கிறது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல திருவிருந்து ஆராதனை நடத்துகிறாங்க. திருவிருந்து ஆராதனை முடிந்த பிறகுதான் தேர்தல். அப்போ திருவிருந்து ஆராதனை முடிஞ்ச உடனே நானும் அந்த சாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்போ ஒருவர் வந்து என்னிடத்துல கேட்டார், எங்களிடத்துல, அப்போ இனிமே தானே எலெக்ஷன் இருக்குது, நீங்கள் எலெக்ஷனுக்குள்ள ஓட்டு போடாமல் போறீங்களே அப்படின்னு. அப்போ அவரிடத்துல நான் கேட்டேன், இதற்கு முன்பு திருவிருந்து ஆராதனையில நம்ம எல்லாரும் பங்கு பெற்றோம் அல்லவா, எதற்காக பங்கு பெற்றோம், திருவிருந்து ஆராதனையுடைய நோக்கம் என்ன அப்படின்னு. அவர் இப்படி முழிச்சிட்டே இருந்தார். அப்ப சொன்னேன், நாம் எல்லாரும் ஒரே அப்பத்தை புசித்து ஒரே அப்பத்திலே பானம் பண்ணுகிறபடியினால் சகோதரர்கள் என்று தெரிவிக்கிறோம். அதாவது நம்ம ஒரே சரீரம், நாங்கள் ஒற்றுமையா இருக்கிறோம் என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த திருவிருந்து. இப்போ ஆண்டவர் முன்னாடி நாங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம், ஒரே சரீரமா இருக்கிறோம், ஒரே பாத்திரத்துல பங்கு பெற்று அந்த அடையாளத்தை தெரிவிச்சிட்டோம்னு சொல்லிட்டோம். யாருக்கு முன்னாடி? ஆண்டவருக்கு முன்னாடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க எல்லாரும் சண்டை தான் போட போறோம், நாங்க ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு தேர்தல் நடத்த போறோம்னு அதே இடத்துல செஞ்சா ஆண்டவர் என்ன நினைப்பார்? ஆண்டவரை அவமானப்படுத்துறதுக்கு சமம் தானே, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு. அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. அப்ப சொன்னேன், ஒண்ணு திருவிருந்து நடத்தினா ஏகமானதா தேர்ந்தெடுங்க, இல்ல நான் சண்டை தான் போட போறோம் பிரிவினையா இருக்கிறேன்னா திருவிருந்து ஆராதனை இல்லாம செய்யுங்க. இது ஆண்டவரையே நாம் அவமானப்படுத்துவதற்கு சமமா இருக்கிறதல்லவா அப்படின்னு அவர் அப்படியே போய்விட்டார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும். நாம் எதை செய்கிறோம், யாருக்கு செய்கிறோம், யார் முன்னிலையிலே செய்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம அதை மறந்துடுறோம். அது திருமண ஆராதனையா இருந்தாலும் சரி, ஞானஸ்நானம் இருந்தாலும் சரி, ஒரு பாரம்பரியமா போயிட்டு அதுல கொடுக்கிற வாக்கு கர்த்தருக்கு முன்பாக கொடுக்கிறோம். அதை உணர்ந்துட்டோம்னா நிச்சயமா அந்த பயம் வரும். அதே போல திருவிருந்து ஆராதனை என்பது ஐக்கியத்தை தெரிவிப்பதற்கு நாங்கள் ஒரே சரீரமா இருக்கிறோம். அதை செய்துட்டு அதுக்கப்புறமே பிரிவினையில் இருந்தா ஆண்டவர் விரும்புவாரா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சில நல்ல ஊழியர்களும் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. அவர்களுக்காக ஜெப் கர்த்தரை துதிக்கிறேன். அவர்கள் இன்னும் பெருக வேண்டும், அந்த மாதிரி நடுநிலையாளர்கள் பெருக வேண்டும். ஆனா அதே நேரத்துல ஒரு வேதனையான விஷயம், இப்படி பிரிவினைகளுக்கு ஒரு பக்கத்துல நிற்கிறவர்களும் உண்டு, மறுக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள், நான் கர்த்தருடைய ஊழியக்காரன், கர்த்தர் தான் என்னை அழைத்திருக்கிறார், எனவே அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். மிஞ்சி போனா இந்த உலகத்துல கொஞ்ச நாள் வாழ போறோம், அறுபது எழுபது வயசு. ஒரு மனுஷனை பிரியப்படுத்தி ஏதோ ஆதாயத்தை பெற்று நம்ம இந்த உலகத்துல கொஞ்ச நாள் வாழ்ந்து மறிச்சு ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்குள்ள ஆக்கினைக்கு போறதை விட கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் பக்கம் நின்று கர்த்தருக்கு சாட்சியா நின்று இந்த ஊழியத்துல கர்த்தரை மகிமைப்படுத்துகிற விதத்திலமா வாழ்ந்து அதனால சில பாடுகள் உபத்திரவங்கள் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நம்ம அனுபவிச்சு நித்தியத்துக்கு போறதுதான் ஆசீர்வாதம். ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆண்டவர் ரெண்டு குரூப்பாகத்தான் நியாய தீர்ப்பில் அழைப்பதாக சொல்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஆண்டவர் வலது பக்கம் இருக்கிறவர்கள், இடது பக்கம் இருக்கிறவர்கள். அப்ப ரெண்டு பேரையும் எப்படி அழைக்கிறார் பாருங்கள். ஒரு கூட்டத்தாரை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். பாருங்க, மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி நான்கு. அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவின் ஆசீர்வ பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஒன்னு, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்பொழுது ரெண்டாவது இடது பக்கத்தில் இருக்கிற பார்த்து என்ன சொல்கிறார்கள்? நாற்பத்தி ஓராம் வசனம், சபிக்கப்பட்டவர்களை என்னை விட்டு பிசாசுக்காகவும் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள். இந்த ரெண்டே பிரிவு தான். இதுல ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோமா அப்படின்னா என்ன செய்யணும்னு வேதம் சொல்லுது. சபிக்கப்பட்டவர்களே என்று அழைக்கிற இடத்துல இருக்கிறோமா அப்படின்னா யார் என்று சொல்கிறது. அதே போல ஊழியக்காரர்கள், இப்ப நான் இந்த சிஎஸ்ஐ சபை மட்டுமில்லை, எல்லா சபையிலையும் எந்த சுவிசேஷர்களா இருந்தாலும் ஊழியக்காரர்களையும் ஆண்டவர் ரெண்டே ரெண்டு பகுதியில் அழைக்க போகிறார். நம்ம எங்க இருக்கிறோங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு இது தவிர வெளியில உள்ள ஊழியக்காரங்களும் இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தருக்கு பிரியமில்லாத தான் செஞ்சிட்டு இருக்காங்க. தீர்க்க தரிசனம், வாக்கு தத்துவம், அற்புதம், அடையாளம், பரலோகத்துக்கு போனேன், கர்த்தர் இந்த திட்டத்தை தந்தார், பணம் அதை தாங்க. இன்னைக்கு பெரிய பெண்டிகா சபையா இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலேயும் தவறான ஊழியர்கள் நிறைந்து விட்டார்கள். இப்ப இந்த பகுதி எல்லா ஊழியர்களுக்கும் பொதுவானது. ஆண்டவர் ரெண்டு குரூப்பா அழைக்க போகிறார். நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை தீர்மானிக்க வேண்டும். ஒரு குரூப் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்கிறார் பாருங்கள், இருபத்தி மூன்றாம் வசனத்தில், அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். ஒரு குரூப் அக்கிரம செய்கைக்காரர் என்று அழைக்கப்படுகிற குரூப். இன்னொரு குரூப் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்திலே, நல்லது உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனை கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி. அக்கிரம செய்கைக்காரரை அழைக்க குரூப்பில் ஒரு ஊழியக்காரர் வரப்போறாங்க. உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே குரூப். இப்ப நம்ம கர்த்தருக்கு ஊழியம் செஞ்சா எந்த இடத்துல இருக்கிறோம் என்பதை நம்முடைய ஊழியம், நம்முடைய வாழ்க்கை தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு உண்மையாய் கர்த்தருக்கு பயந்து சத்தியத்துக்காக நிற்கிறவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, வெளியே தெரியாம இருக்காங்க. அவர்களையும் கர்த்தர் நினைத்து வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, எனவே நாம் கர்த்தருடைய பார்வையிலே எப்படி அழைக்கப்பட போகிறோம் என்பதிலே தான் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சம்பவத்தை சொல்லி நான் இதை முடிக்கிறேன். அதாவது ஆப்பிரிக்கா பணித்தளத்தில் ஹென்றி மோரிசன் என்பவர் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் கர்த்தருடைய ஊழியத்தை மிஷனரியாய் செய்தார். அப்போது அமெரிக்க அதிபராக இருந்த ரூஸ்வெல்ட் என்பவர் அந்த ஆப்பிரிக்க காடுகளிலே வேட்டையாடும்படி பொழுதுபோக்கும்படி போனார். இப்ப ரெண்டு பேருமே கப்பலிலே நியூயார்க் துறைமுகத்தில் வந்து இறங்குகிறார்கள். அப்பொழுது இந்த அமெரிக்க அதிபரை வரவேற்க திரள் கூட்ட மக்கள் வந்து மாலை எல்லாம் வச்சுட்டு நிக்காங்க. ஆனா இந்த ஹென்றி மோரிசனும் அவருடைய மனைவியும் கீழே இறங்கும் போது அவர்களை தேடுவதற்கு ஒரு ஆள் கூட இல்லை. அப்போ அந்த ஹென்றி மோரிசன் மனைவியை பார்த்து சொன்னார், நாம் நாற்பது ஆண்டு காலம் ஆண்டவருக்காக உண்மையாய் ஊழியத்தை செய்துவிட்டு வருகிறோம், நம்மை வரவேற்க இங்க ஒருத்தர் கூட கிடையாது. ஆனா இவர் வந்து வேட்டையாடி பொழுதுபோக்கிக்கிட்டு வருகிறார், அவரை வரவேற்க இவ்வளவு கூட்டம் இருக்கிறதே என்று சொல்லி வேதனைப்பட்டாராம். அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார், அவரை வரவேற்க ஒரு கூட்டம். நாம் இன்னும் நம்முடைய சொந்த ஊருக்கு போகல, அங்கே போகும்போதுதான் நம்மை வரவேற்கிற கூட்டம் வரும் என்று அந்த அம்மா சொன்னாங்களாம். எத்தனை உண்மை பாருங்கள். ஆகவே உண்மையாய் சத்தியத்துக்காய் நிற்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், தொடர்ந்து இருங்கள். அதனால உங்களுக்கு சில பாதிப்புகள் கூட வந்திருக்கலாம், சில நன்மைகள் கிடைக்காமல் போகலாம், மக்கள் பத்தியிலே பிரபலம் இல்லாமல் போகலாம். ஆனால் நாம் போகிற ஊர் இது அல்ல, நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற ஒரு நித்திய இடம். அங்க போகும்போது தான் நம்முடைய வரவேற்பு தெரியும். நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்துல பாருங்க, ஐஸ்வர்யான் சம்பிரமமா வாழ்றான், பூமியில புகழப்பட்டிருப்பான், அவன் மரிக்கும் போது பெரிய பெரிய நபர்லாம் வந்திருப்பாங்க. ஆனா லாசர் மரிக்கும் போது அவனை தேடுவார் கூட ஆள் இருக்காது. ஆனா வேதம் என்ன சொல்கிறது பாருங்கள், பின்பு அந்த தரித்திரன் மரித்து தேவதூதரால் ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான். அங்கதான் தேவதூதர் அவனை அழைக்க வராங்க. அதே போல ஸ்தேவானுடைய மரணத்திலும் பாருங்க, அவன் மரிக்கும் போது பரலோகத்திலே தே தேவனையும் வலது பக்கத்திலே ஆண்டவரையும் பார்க்கிறான். எனவே இந்த பூமியை மையமாய் வைத்து நாம் ஊழியம் செய்யக்கூடாது. மீண்டும் அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து ஆண்டவர் கொடுத்த பாரத்தினால நான் போடப்பட்ட செய்தி. எனவே ஊழியக்காரராய் சிஎஸ்ஐ சபையிலே ஊழியம் செய்கிறவர்கள் ஒரு நிமிடம் தேவ சமூகத்துல உட்கார்ந்து நான் கர்த்தரை பிரியப்படுத்தி இருக்கிறேன்னா, என் நிமித்தம் ஏதாவது தவறு நடந்திருக்கதா உணர்ந்து பார்த்து மனம் திரும்புங்க. உண்மையாய் கர்த்தர் பக்கம் நிற்கிறவர்கள் தொடர்ந்து நில்லுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தருக்காக நாம் வாழ்ந்தோம் என்ற ஒரு மன உறுதி நமக்குள்ளே இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.